ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, வணக்கம். இன்று நாம் புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மேச ராசி. மேச ராசியினருக்கு Budhan Bhagavan அவர் மேச ராசியினருக்கு ஒன்பதாம் இடமாகிய தனுசு ராசிக்கு செல்கிறார். இதுவரை அஸ்தமத்தில் இருந்து நிறைய கஷ்டங்களை கொடுத்தார். புதன் தகவல் தொடர்பு ஏஜென்சி பற்றியது. ஐடி சம்பந்தத்தில் ஐடி தொழிலில் உள்ளவர்களுக்கு சிலருக்கு வேலை பறிபோய் இருக்கலாம். உயர் அதிகாரிகள் கண்டிப்புடன் நடந்து கொண்டு சிலர் விஆர்எஸ் பெற்று சென்றிருக்கலாம். சிலர் வேலை இழந்திருக்கலாம். தற்போது பாக்கியஸ்தானம் சென்று மேச ராசியினருடைய ஏழாம் இடம், அதாவது மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பதால் வேலை இழந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஐடி தகவல் தொடர்பு தரகு கமிஷன் ஏஜென்சி அந்த வழியில் உள்ளவர்களுக்கு நன்கு பணம் கிடைக்கும். ஏற்கனவே மேச ராசியினருக்கு இரண்டில் குரு வக்கரமடைந்து இருக்கிறார். நான்கில் ராசிநாதன் செவ்வாய் வக்கரமடைந்திருக்கிறார். ஆறில் கேது, ஒன்பதாம் இடத்தில் சூரியன் புதன், பத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சனி, விரய ராசியில் ராகு. விரய ராசியில் ராகு இருப்பதால் எதிர்பாராத வகையில் திடீர் திடீர் என்று செலவுகள் உண்டாகலாம். குழந்தைகள் வழியில் அனாவசிய செலவுகள், வைத்திய செலவுகள் வரலாம். ஆக தற்சமயம் பாக்கியஸ்தானத்தில் உள்ள புதன் பகவானால் தந்தையாருக்கு உடல் உடல் நலம் நன்றாக இருக்கும். நோய் நொடி இருந்தால் எளிய சிகிச்சையினால் அவருக்கு குணமாகும். புதன் பகவானால் கல்வி சம்பந்தமான துறைகளில் வேலை செய்யும் ஆசிரியர்கள், பேராசிரியர்களுக்கு அவர்கள் வேலை செய்யும் இடத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். மாணவ மாணவியர்கள் நன்றாக படித்து ஆசிரியர்களுக்கு நல்ல பெயரை ஈட்டிக் கொடுப்பர். ஒருவேளை மேஷ ராசியினர் பிறக்கும் போது புதன் பகவான் மீன ராசியில் நீச்சம் அடைந்திருந்தால் மட்டும் உள்ளூரில் உள்ள சிவாலயங்களில் நவ கிரகத்தில் உள்ள புதன் பகவானுக்கு புதன் கிழமையில் ஒரு நெய் தீபம் ஏற்றுங்கள்.
அதிகமாக செலவு செய்து பரிகாரம் செய்ய வேண்டாம். எளிமை, ஒரு இரண்டு ரூபாய் தீபம் போதும். ஏற்றிவிட்டு பெருமாள் கோவிலாக இருந்தால் மகாலட்சுமி இருப்பாள். ஒரு தீபம் ஒன்று ஏற்றுங்கள். உங்களுடைய துறையில் நன்றாக வருவீர். தரகு, கமிஷன் ஏஜென்சி, ஐடி தொழில் அனைத்துமே நன்றாக இருக்கும். உடல் நலம் சீராகும். உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் தங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சகோதர ஒற்றுமை உண்டாகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.